அதிகாரி வந்து சைன் பண்ணி ரிசைன் பண்ணிருக்காரு இல்லையா? குடியரசுத் தலைவர் வந்து ஒரு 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 மணி நேரத்திலேயே வந்து
நாடாளுமன்றம் அவர் தான்,
அதான் அந்த மேட்டர் மட்டும் சொல்றேன்.
சென்ட்ரல் அவர் தான், ஸ்டேட் பேசினார மைக்ல.
இல்ல, அது சொல்றேன்.
அதாவது தேர்தல் தலைமை ஆணையர் வர இருக்கிற நாலு நாள் தேர்தல் அறிவிக்கின்ற தேதி ஒரு வாரத்தில் இருக்கையிலே தன் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அதை குடியரசுத் தலைவரும் ஏற்றுக்கொண்டுள்ளார். பொதுவாக அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி தேர்தல் ஆணையத்தில் மூன்று நபர்கள் உறுப்பினர்கள் வேண்டும். தலைமை ஆணையர் மற்றும் இரண்டு துணை ஆணையர்கள். எந்த கருத்து இருந்தாலும் அவர்கள் ஆலோசித்து நியாயமாக ஜனநாயக முறைப்படி அவர்கள் செயல்படுவதற்காக தனிச்சையாக செயல்பட வேண்டும். எந்த அரசியல் கட்சியின் கைப்பிடியில் இருக்கக்கூடாது என்றுதான். ஆனால் ஏற்கனவே வந்து ஒரு பதவி காலியாக இருந்தது, அது பாஜக அரசு நிரப்பவில்லை என்று ஒருத்தர் இருந்து இரண்டுல ஒருத்தர் ராஜ் கோயல் அவர்கள் ராஜினாமா செய்தார். சோ தானாவே கடைசியாக இருக்கிறவர் தான் இப்போது பதவியிருக்கார். அப்பொழுது தேர்தல் நியாயமாக நடக்குமா இல்லை? ஏற்கனவே மக்கள் மனதிலே ஐயங்கள் இருக்கிறது. இந்த எலெக்ஷன் மிஷின்ல, ஓட்டிங் மிஷின்ல பல முறைகேடுகள் நடப்பதாக அனை இந்தியா முழுவதும் பேசப்படுகிறது. குறிப்பாக பாஜக அரசு நியாயமாக எந்த தேர்தலும் ஜெயிப்பதில்லை. இதில் பாஜக, குறிப்பாக மோடி அரசு, அமித்ஷா கை இருக்கிறது, மக்கள் சந்தேகப்படுகிறார்கள். அதற்காக உடனடியாக மற்ற இரண்டு பதவிகளை நிரப்ப வேண்டும். நியாயப்படி அவர்கள் மூன்று பேர் இருக்கும் பட்சத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம்.
முழுக்க முழுக்க பாஜக தான் சொன்னாங்க.
ஆமா, மோடி தான் பின்னே.